இன்றைக்கி நாம் பார்க்குறது badam halwa. பாதாம் பருப்போட பெனிஃபிட்ஸை பார்க்கலாம். இதில் வந்து எண்ணற்ற விட்டமின்கள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, போலிக் ஆசிட் இருக்குது. இந்த போலிக் ஆசிடுங்கிறது புற்றுநோய் செல்களை எதிர்க்கக்கூடியது. புற்றுநோய் வந்தவங்களுக்கு புற்றுநோய் வராமையும் தடுக்கக்கூடிய பண்பு இருக்குது. நீரிழிவு நோயாளிகள், இதய நோய் உள்ளவங்க, சுவாச கோளாறு உள்ளவங்க, பித்தப்பையில் கல் இருக்கிறவங்க, நீரிழிவுக்காரங்க, திரும்ப திரும்ப பாருங்கள் நீரிழிவே நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். ஹை ப்ரெஷர் உள்ளவங்க, சரும நோய் உள்ளவங்க, சொரியாசிஸ் உள்ளவங்க, தொடர் இருமல் உள்ளவங்க, மலச்சிக்கல், பல் பல் நோய், கண் நோய், இதய பிரச்சனை உள்ளவங்க, கெட்ட கொழுப்பு உள்ளவங்க, குழந்தை இல்லாத தம்பதிகள் அனைவருக்கும் ஏற்றது இந்த பாதாம் பருப்பு. இதை எப்படி சாப்பிட்ணும்? பத்து மணி நேரம் ஊற வச்சு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒருத்தருக்கு அஞ்சு பருப்பு வீதம் நம்ம சாப்பிட்டு வரலாம். பெரியவங்க முதல் சின்னவங்க வரையிலுமே சாப்பிட்லாம். இதனுடைய விலை கூடுதலாக இருக்குது. ஒரு கிராமே ஒரு ரூபாங்கிறது போல் இருக்குது. நம்ம நான்கு பருப்புகள் சாப்பிட்டா போதும். அதுபோல் இந்த badam halwa செய்யும்போது நாம் பத்து மணி நேரம் இந்த பாதாம் பருப்புகளை ஊற வச்சு அந்த ஸ்கின்னை எடுக்கிறதுக்கு நம்ம அப்போதைக்கு சுடுதண்ணியில் போட்டு எடுக்கும்போது அந்த ஸ்கின் ஈஸியாக இப்படி நசுக்கி விட்டோம்னா வந்துடும். வாங்க, விலை உச்சத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்ம எவ்வளவு மாத்திரை மருந்துகளை நாம் அடுக்கி வச்சுக்கிறோம் மளிகை ஜாமான் போல். அதனால் இதை நம்ம இதுக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம். உங்களுக்கு இதனுடைய பாருங்கள் ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டும் கிடைக்கும். அதில் நமக்கு நல்ல கொழுப்பும் அபரிமிதமாக க கிடைக்கும். இதை சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பும் விலகும்.
ஒரு கப் பாதாம் பருப்பு எடுத்துக்கிறோம். அதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு பத்து மணி நேரம் ஊற வைக்கிறோம். பத்து மணி நேரம் கழித்து பார்க்குறோம். அதை உரித்து பார்த்தோன்னா ரொம்ப நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள், அப்படி ஒன்று ஒன்றா நெகத்தில் தான் அப்படி கீறி கீறி எடுக்கணும். நம்ம பத்து மணி நேரம் ஊற வைக்கும்போது நல்ல நல்ல கொழுப்பாக அதை ஆக்ட் ஆயிடுது. அப்போ நம்ம தண்ணியில் போட்டு அதை இப்போ சூடு பண்ணி எடுத்துடலாம். நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போடுறோம், ஒன்று ஒன்றா மேலே வருது. அது எல்லாமே சேர்ந்து மேலே வந்து அப்படியே நுர கட்டுது. இப்போ எடுத்து ஒன்றை டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அப்படி ப்ரெஸ்ஸிங் கொடுத்தோன்னையே வெளியே வருது பருப்பு. இப்போ தண்ணியை நல்லா வடிகூடையில் வடிச்சிட்டு ஒன்று ஒன்றா நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்றோம். ரெண்டு மூணு நிமிஷத்தில் எடுத்துட்றோம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு பால் போட்டு கொஞ்சம் நெரு நெருன்னு மணலை விட இன்னும் கொஞ்சம் சன்னமாக அரைச்சிக்கிறோம். அந்த முள்ளுக்கு அளவாக மட்டும் போட்டு போட்டு எடுங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி போட்டாலும் இது போல் எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வைக்கல, ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் அந்த கலவையை போடுறோம். சர்க்கரை ஒரு பங்கு பருப்புக்கு அரை பங்கு போடலாம், முக்கால் பங்கு போடலாம், ஒரு பங்கும் போடலாம். அரை பங்குக்கு கம்மி நீங்கள் போடக்கூடாது. நான் முக்கால் பங்கு சர்க்கரை நல்லா ஒன்று கலந்துட்டு இப்போ சுவிட்சை ஆன் பண்ணியிருக்கேன். நல்லா அப்படி பெரட்டி பெரட்டி கொடுப்போம். எதையுமே பாருங்களேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி இல்லை குங்குமப்பூ கலந்துக்கலாம். நான் சும்மா ஒரே ட்ராப் தான் இப்படி வைக்கிறேன் பாருங்கள். அது ஒரு ஒரு மைல்டான எல்லோ ஷேடு இருக்கணும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். நெய் ஃபஸ்ட்டே ஊற்றக்கூடாது. எந்த ஹல்வாவுக்குமே கடைசியில் தான் ஊற்றணும். அப்போ தான் அந்த நெய் ரொம்ப கெட்ட கொழுப்பாக மாறாமல் இருக்கிறதுக்கு. மைசூர் பாக்கெலாம் நம்ம அப்பப்போ ஊற்றி தான் ஆகணும். இது இதுக்கு வந்து இந்த ஹல்வா வகைகளுக்கு கடைசியாக ஊற்றிக்கணும். பாருங்கள், இப்படி கிளறி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மூணு நிமிஷம் ஆகுது இந்த அளவுக்கு வர்றதுக்கு. இப்போ பார்க்குறோம் கொஞ்சம் இடம் கொடுக்குது. இதுக்கு இதில் போட்டு கொஞ்சம் உருட்டி பார்க்குறோம். கையில் உருட்டை வரல. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி பெரட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் முப்பது சதவீத அனலில் தான் தீ எரிஞ்சிகிட்ருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா உருட்டை வருது. தனி பாலாக அப்படியே நிற்கணும். இதுதான் பதம். உங்களுக்கு ஆறுனோடனே நல்லா சாப்பிட்ற அளவுக்கு கெட்டியாயிக்கும் ஹல்வா. பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் வந்தோடனே கால் பங்கு நெய். இப்போ தான் நம்ம கொட கொடன்னு ஒரே டயத்தில் ஊற்றுறோம். நல்லா கிளறி கிளறி கொடுக்குறோம். எல்லா நெய்யும் இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நெய்யை ஊற்றுறோம். இது அண்டர்லைன் பண்ணிக்கணும். எல்லாமே நல்லா கால் பங்கு நெய்யையும் உள்வாங்கிக்கும். நீங்கள் கால் பங்கில் பாதி கூட போடலாம். ஏன்னா இது எண்ணெய் வித்து தான் பாதாம் பருப்பு. இது நல்லா ஹை ஸ்வீட்டாக நான் ஒரு தீபாவளிக்காக செய்தது. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள்.